மிக பெரிய அரசியல் பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீராஜா சொக்கர் திருமதி பூர்ணிமா தம்பதியுடைய அருமை மகன் சிவராஜா ஸ்ரீராஜா அவர்களுக்கும் தொழிலதிபர் திரு சரவணன் சுசீலா தம்பதியுடைய அருமை மகள் சாலுபாரதி அவர்களுக்கும் நம்முடைய அன்பான வாழ்த்துக்களோடு இந்த மனவிழா நிகழ்ச்சி நிறைவேறியிருக்கிறது இந்த மன விழா பங்கேற்று மனவிழாவை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்துகிற வாய்ப்பு பெற்றமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் இந்த மனவிழா நிகழ்ச்சி ஒரு சீர்திருத்த திருமணமாக சுயமரியாதை உணர்வோடு நடைபெறக்கூடிய திருமணமாக நடந்தேறி இருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இது போன்ற சீர்திருத்த திருமணங்கள் சுயமரியாதை திருமணங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்பு நடைபெறும் என்று சொன்னால் அந்த திருமணங்கள் சட்டப்படி முறைப்படி செல்லுபடியாகும் என்ற அங்கீகாரத்தை பெற முடியாத நிலையிலே அந்த திருமணங்கள் நடந்தேறியிருக்கிறது ஆனால் அறுபத்தேழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தல்களிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா தலைமையிலே ஆட்சி பொறுப்பேற்று அறிஞர் அண்ணா முதலமைச்சராக பொறுப்பேற்று முதன்முதலாக சட்டமன்றத்திற்கு நுழைந்து முதலமைச்சராக நுழைந்து சீர்திருத்த திருமணங்கள் அனைத்தும் சட்டப்படி செல்லுபடியாகும் என்ற அங்கீகாரத்தை நமக்கு பெற்று பெற்றுத்தந்திருக்கிறார் ஆகவே இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த திருமணம் சட்டப்படி முறைப்படி செல்லுபடி ஆகும் என்ற நிலையிலே நடந்தேறியிருக்கிறது நம்முடைய ராஜா சொக்கர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல விருதுநகர் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து அவர் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் இவருடைய தந்தையார் திரு சொக்கர் அவர்கள் விருதுநகர் சிவகாசி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர் தமிழ்நாடு வணிக நல வாரியத்தில் முக்கிய உறுப்பினராக இருந்து வணிகர்களுடைய முன்னேற்றத்திற்கு வணிகளுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் அவர் பாடுபட்டு இருக்கிறார் பணியாற்றி இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நம்முடைய முத்தமிழங்க தலைவர் கலைஞர் அவர்களோடு நெருங்கி பழகி அவரோடு பாசத்தோடு அன்போடு பண்போடு இருந்து பழகியவர் நம்முடைய சொக்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் இருந்தபோது நானும் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நானும் பணியாற்றி இருக்கிறேன் ஆ பேச்சுக்களை எல்லாம் நான் ரசித்ததுண்டு தொகுதி மக்களுக்காக வாதாடுகிற போராடுகிற அந்த காட்சிகளை எல்லாம் நான் பார்த்தது உண்டு இன்னொரு நிகழ்ச்சியை கூட நான் சொல்ல வேண்டும் ஒரு முறை சட்டமன்றத்தில் அன்றைக்கு அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ராமகிருஷ்ணன் அமைச்சர் அவருடைய மானிய கோரிக்கையை ஆராய்த்து அதற்கு பதில் சொல்லுகிற போது அவர் பேசி முடித்ததற்கு பிறகு சில அறிவிப்புகளை வெளியிட்டார் அந்த அறிவிப்புகளை வெளியிடுகிற போது அதை முழுமையாக படித்தார் அப்படி படிக்கிற நேரத்தில் படிச்சு முடிச்சதை திருப்பி படிக்க ஆரம்பிச்சார் காரணம் என்னவென்று கேட்டால் அந்த அறிவிப்பினுடைய பட்டியலை டைப் செய்யும் போது ஜிராஸ் காப்பி எடுத்திருக்கிறாங்க அந்த ஜிராஸ் காப்பியை வச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க அது அவருக்கு தெரியாது அதனால பதட்டத்தோடு படிக்கிற போது திருப்பி அதையே படிக்க ஆரம்பித்தார் உடனே சொக்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று சொல்லி எழுந்து பேரவை தலைவர் அவர்களை அமைச்சர் அவர்கள் படித்ததை திருப்பி பிடிக்கிறார் என்று சட்டமொழுத்தை சொன்னார் உடனே முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் இருந்து நானும் கவனிச்சேன் அவர் ஏன் படித்தார் என்று நினைக்கிறேன் என்று கேட்டால் அவர் படிக்கிற போது நம்முடைய சொக்கரவர்கள் கொஞ்சம் கண்ணை மூடிக்கொண்டு யோசித்துக் கொண்டிருந்தார் ஒருவேளை ஆய்ந்து தூங்கிவிட்டாரோ என்று கருதி ஒருவேளை திரும்பி படித்திருப்பார் தவறாக விட வேண்டாம் என்று சொல்லி அதை சமாளித்து ஒரு நகைச்சுவையான ஒரு சம்பவத்தை அங்கே ஏற்படுத்தினார்கள் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்ன அந்த அளவிற்கு சொக்கரிடத்தில் சொக்கரும் கலைஞர் இடத்திலே உரிமையை பெற்றவர் வாசத்தோடு பழகியவர் என்னிடத்தில் பல நேரங்களில் பேசுகிற போதெல்லாம் சட்டமன்றத்தில் எப்படியெல்லாம் பேச வேண்டும் எப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் சட்டமன்ற உறுப்பினராக எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று எனக்கே பல நேரங்களில் அவர் பாடம் நடத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது தலைவர் கலைஞருடைய கையால முத முதன்முதலாக தமிழ்நாடு அரசுடைய காமராஜர் விருதையும் நம்முடைய சொக்கருக்கு தான் தலைவர் கலைஞர் தேர்ந்தெடுத்து முதலாக அவர் வழங்கினார் ஆக அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ஸ்ரீ ராஜா சொக்கர் அவர்களும் அதே போல காங்கிரஸ் பேரைக்கத்தில் இன்றைக்கு முக்கிய தலைவராக அரசியலில் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவராக அவர் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார் மணமகனுடைய கொள்ளுத்தாத்தா மதிப்புக்குரிய ராஜா அவர்களும் நீதி கட்சியுடைய ஆதரவாளாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது அதேபோல மணமகளுடைய குடும்பத்தோடும் நமக்கு ஒரு நெருக்கமான உறவு இருக்குன்னு கூட சொல்லலாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரத்தில் நம்முடைய பேரது அண்ணாவுடைய இல்லத்துக்கு எதிரில் தான் மணமகளுடைய தந்தை சரவணன் சந்திரசேகரன் அவர்கள் வீடு இருக்கு ஆக இப்படிப்பட்ட இந்த ரெண்டு குடும்பங்கள் இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் நடைபெறக்கூடிய இந்த இனிய மன இணைகிறது உள்ளபடி நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு காலத்தில் வெவ்வேறு பாதைகளை பயணிச்சிருந்தாலும் ஆனால் இன்னைக்கு நாட்டுடைய நன்மைக்காக நாட்டினுடைய நலனுக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அதையும் தாண்டி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக ஒரே அணியில அதே சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது அதிலேயும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவராக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில என் மேல காட்டக்கூடிய அன்ப அதனால வார்த்தைகால சொல்ல முடியாது மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் விளிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்லுவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன அண்ணன் மூத்த அண்ணன் எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசவும் சரி நேராக பார்க்கிறோமோ சார் மைடியர் பிரதர் என்று தான் சொல்லுவார் ஆக அந்த அதை தான் என்னால் மறக்கவே முடியாது இதுக்காக சொல்றேன்னா இந்த அளவுக்கு அரசியல் இழப்பு மட்டுமல்ல கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட கொள்ளாக இன்றைக்கு எதிரொலிச்சி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த உணர்வைத்தான் நான் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம் தனி மனிதர்களுடைய நலனை விட நாட்டினுடைய நலன்தான் முக்கியம் என்ற வந்த உணர்வோடு அந்த நட்புறவு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த இரண்டு அரசியல் இயக்கங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும் அது உறுதி இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது மணமக்களுக்கு அவர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் நான் அந்த நேரத்தில் நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த உரிமையோடு அந்த குடும்பத்திற்கு என்பதை வேண்டுகோளாக வைத்து மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ்ந்திட வேண்டும் புரட்சிக்கவிஞர் கவிஞர் பாரதிதாசன் சொன்னது போல வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து மணமக்கள் வாழ்க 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 என வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்